ஒரு சின்ன வந்தால் குறைசல்லாமல் போடுறது இல்லை ஏன்னா வந்து பத்திரிக்கையை பார்த்தேன் அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை இந்த பிஆர்ஓ யார் ஏங்க இந்த மரியாதையை நாங்கள் விட்டு தர மாட்டோம் அனைவருக்கும் மாலை நிறுத்த வாழ்த்துக்கள் வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு திரைப்பட இசை வெளியீட்டுள்ள ஆகளுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது உட்காரதுக்கு எங்களுக்கே உட்காரதுக்கு இடம் இல்லை நாங்களே தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம் அந்தளவுக்கு நீங்கள் அவங்க ஆதரவு காட்டிகிட்டு இருக்கீங்க பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்ருக்குறதுங்க ஏதோ சூடாக செய்திகள் இருக்கும் ஒன்று அதெல்லாம் ரொம்ப வாய் முடிக்கணுன்னுமோ அப்படின்னு நல்லா ஒன்று பேசக்கூடாது இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்தது காரணம் பிரகாஷ் சார் பிரகாஷ் அவர்கள் தான் ஏன்னா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க போது அவங்க குடும்பத்தின் பாசத்தில் திக்கு முக்காடி போனேன் நான் வந்து அப்போ சொன்னார் எனக்கு வேண்டியவர்கள் படம் எடுத்திருக்காரு அந்த படத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டேன்னா இல்லை அவர் வார்த்தையை மறுக்க முடியாமல் நான் அங்கே வந்தேன் இது ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா ஸ்ரீகாந்த் தேவா எங்கள் நாங்கள்லாம் ஒரே குடும்பம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் சம்மந்திகள் சம்மந்திகள்னால் அவங்க வீடு எங்கள் வீடு சம்மந்தப்பட்ட ஃபேமிலி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் அவர் பாடல்களை பார்க்கும்போது தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் டியூன் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நல்லா மனசுக்கு வந்த மாதிரி இருந்தது ரொம்ப நன்றி அதில் என்னென்னா இந்த ஒரு சின்ன நான் வந்தால் குறைசல்லாமல் போடுறது இல்லை ஏன்னா வந்து பத்திரிக்கையை பார்த்தேன் அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை போடலை ரெண்டு அறிவிப்பு வந்தது ரெண்டு அறிவிப்பு இது தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும் பிஆர்ஓ யார் தயவுசெய்து மடைக்குவாங்க இந்த பிஆர்ஓ யார் ஏங்க வாங்க வாங்க பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் நாள் ஏன் வந்து நீங்கள் இன்விடேஷனில் இசை ஸ்ரீகாந்த் தேவான் போடல டிசைனர் போடல மறந்துட்டார் சார் டிசைனர் போட செக் பண்ண வேண்டியது யார் எங்கே வாங்க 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 செக் பண்ண வேண்டியது யார் செக் பண்ண வேண்டியது டைரக்டர் மறந்துட்டார் டைரக்டர் சார் வாங்க டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ் நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன் ஏன்னா எங்க மரியாதை நாங்கள் விட்டு தர மாட்டோம் நாங்கள் விட மாட்டோம் எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாமல் விட்டீங்க சார் சாரி ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது அப்போ என்ன சார் கண்ணா இல்லை தமிழ் தெரியல எனக்கு கரடம் தெரியுது இல்லை இல்லை நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கியமான ஹீரோனா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவ தான் அவருடைய பாடல்கள் இந்த படம் உருவாயிருக்கு போடாம எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி சாரி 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 சார் இருக்குறேன் இது இதை நீங்க பேட்டியில சொல்ல போகிற விட்டுட்டோம் அதனால தயவு செய்து சொல்லி சொல்லிடு தமிழ்ல தமிழ்ல போட்டுருக்கு தமிழ்ல போட்டிருக்கு கன்னடத்துல போட்டா எங்களுக்கு தெரியாது ஓகே ஓகே இல்லை எங்கள் பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா ஒரு இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லணும் இல்லையா ஆர் சுந்தரராஜன் வந்தார் சொந்தட்டோன்னு சரி அவர் நல்லா பேசுறாரு சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்துட்டு போயிட்டார் குற்றம்னு தவிரினே இதை குற்றமாக நினச்சிட்டாரு நான் தெரியல எனக்கு என்ன பார்த்துட்டு அப்போ நான் குற்றமா என்ன இப்படி சொல்கிறீங்க வேறு ஓகே ஓகே இல்லை ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் எனக்கு பேரரசனுடைய ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதேமாதிரி ராஜகுமாரன் அவர்கள் எல்லாேருமே எல்லா பற்றி சொல்கிறது தான் அவரோட சொல்லலாம் அரவிந்த் ராஜா அவர்கள் இவங்க ரொம்ப ரொம்ப திக்கஸ்தான் நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவர்கள்லாம் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் அந்த அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது இப்போ நான் கூட தான் கோழி கூதுன்னு படம் எடுத்தேன் கோழி கூதுன்னு படம் எடுத்தேன் கரகட்டக்காரன் எடுத்தேன் சின்னவர்னு எடுத்தேன் ஒரு இரு பதினெட்டு படம் வரைக்கும் டைரெக்ட் பண்ணிருக்கேன் இப்போ ஏன் சும்மா இருக்கான் அப்படின்னா பிள்ளைங்கள்கிட்ட பொறுப்பு போட பிடிச்சிட்டோம் அடுத்த ஜென்ரேஷனை பார்த்துக்குங்க சொல்லிவிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்கிறது இல்லை அதனால தான் அவங்க படம் நல்லாயிருக்கு இல்லைடா நம்மளும் கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது அவங்க அவங்க அறிவினால்தான் அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச்சிறப்பாக அவர்கள் எடுத்துருக்கார்கள் நினைக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வரும்போது ஒன்று வருஷம் என்ன தோணுன்னா ஒரு சென்டிமெண்ட் செய்யணும் ஒன்று போட்டுக்கலாம் இந்த மாதிரி இதில் போடுறோம் யூடியூப்ல போடுற மெஷின்ஸு அது மாதிரி ஒரு சின்ன அவங்க ரீல் காட்டி கூட இப்படி பண்ணிட்டு என்ன ஒரு அது அதோட கட் பண்ணிடு அப்புறம் காமெடி சரி வா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னா எங்களை என்ன ஒன்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களே ஒரு ட்ரைலர் மாதிரி சீன்ஸ் போட்டுருக்கேன் பாட்டில் எல்லாம் குதிக்க செய்வாங்க அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரே அறிவுரையாக எடுத்துக்கிறதுல சும்மா இருக்கு தோன்றதில் கண்ணா நான் சொல்லி தான் தருவேன் என்ன வந்து இல்லை வெறும் பாடலில் பார்க்குறோம் அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங் சீனில் கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்கிறேன் நீங்கள் இல்லை நீங்கள் சொல்லி இந்த மாதிரி போட சொல்ல டைரக்டர் டைரக்டர் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டு வரணும் குழந்தை ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறது நல்ல லிப்மெட்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறது ரொம்ப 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 நல்ல சின்ன குழந்தை அவ்வளோ அருமையாகப்பட்டிருக்கு வேறு யாரை பற்றி பேசுகிற ஆய்யோ ஆரத்தியா ஆரத்தியா ஐயோ அது அழகாக இருக்காங்க நம்ம நல்லா அழகாக இருக்காங்க படத்துலேயும் நல்லா அழகாக இருந்தாங்க நம்ம நம்ம இல்லை இல்லை ஹீரோயின் தாங்க நீங்கள் நான் சொல்கிறேன் நான் வந்து ஏன்னா ஹீரோயின் வந்து அவ்வளோ நல்லா இருக்காங்க நல்லா பேசுனாங்க நல்லா நிறைய படம் பண்ணியிருக்காங்க நமக்கு இன்றைக்கி ஒரு இப்போ மேடையில் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்தால் அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க இது பண்ணாங்கம்மா நல்லா வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள்மா சும்மா ஜாலிக்காக அதெல்லாம் பேசுகிறேன் ஹீரோ ரிஷி ஜி பிரமாதம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க பாட்டில் தான் பார்த்தோம் சீனில் பார்த்து தான் நாங்கள் மார்க் போடுவோம் அதுக்கு தான் இந்த சீனில் போட்டு உன்னைங்க நடிச்ச ஒரு சென்டிமெண்ட் சீனு ஒரு ஃபைட் சீனு அப்படின்னு போட்டுக்கலாம் ஓகே எதுவாக இருந்தாலும் இதை குற்றமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது இது வந்து ஒரு அறிவுரை ஆசனிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த குடும்பத்திலே நான் பழக்கப்படுறதுக்கு காரணம் மஞ்சஷ்டத்தை சுவாமிகள் அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சி என்னை வந்து கௌரவப்படுத்துகிறாங்க ஊரில் அவங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூப்பிட்டு அங்கே உள்ள நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்க வச்சாங்க நல்ல விருதுகள்லாம் போட்டு நல்லா கவனிச்சாங்க அங்கேருந்து மூகாம்பிகெல்லாம் போகிறதுக்கு அது நேரம் வழிகள் பண்ணாங்க இன்றைக்கு பார்த்தா அவருடைய சுவாமிஜியாக இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டார்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்ப நினச்சி பார்க்குறேன் ஃபுல்லாக சினிமா ஆட்களில் அத்தனை பேரும் அவருக்கு வழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப தோசை தின தினம் வந்தாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு சமாச்சாரம் படத்தை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை நிச்சயமாக வெளி வரும்போது ஸ்ரீகாந்த் தேவோட மியூசிக்கில் இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது நிச்சயம் ரீவில் பண்ணுவாங்க சாங்க்லேயே நம்ம ரெண்டு தொழில் குறித்தோம் அதனால் அது பின்னணியில் இருக்கிறது முன்னாடி கொண்டு வர்றது இசையமை படங்களின் பொறுப்பு அது நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது எங்கள் சொந்தம் எல்லாம் இருக்குன்னு போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இவ்வளவு முன்னாலும் நான் பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா நான் இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்கு இல்லைங்களா அந்த நாவல் ஒரு தாண்டி அங்கே தான் என்னோடய வீடு அதுக்கு முன்னால் ஒரு தோஹா பேங்க்கு சிஇஓட வீட்டு பர்த்டே ஒன்று அதுக்கு கொஞ்சம் போயிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால நான் அங்கேருந்து போகிறதுக்கே ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகிடும் அதுக்காக தான் கொஞ்சம் முன்னால் பேசிட்டு போகிறேன் என்ன தான் பேச போகிறோம் அவ்வளோதான் அது வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட பேர் கட்டுறாங்க உங்கள் பேர் என்ன உங்கள் பேர் என்ன சார் தாடி ஆ செயலில் அவர்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறேன் நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள் உங்கள் பேர் உங்கள் பேர் சார் ஐஸ்வர்யா அவர்களே வரவேற்க நாங்கள் கடந்து விட்டுருவோம் இதே போல் கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம் ஆக எத்தனை பேர் விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் சார் பார்த்தீங்களா எத்தனை பேர் கண்ணா போடிக்கார பையன் சந்திராயன் அவர்கள் போடி எங்கள் ஊர் பக்கத்து ஊர் பாளையம் பண்ணப்புறம் சின்ன தாயி பெத்த மகன் புத்த முத்து ஏரிய பக்கத்து பக்கத்து ஊர் நாங்கள்லாம் வந்து அவரை உயரத்தை பார்க்குறோம் நல்லா இருக்கா ஆனால் இந்த இதில் வந்து என்ன குடும்பமா அது ஆ இல்ல இல்ல அது இல்ல இதுமா இன்னைக்கு ஒரு இதுல இந்த கூரையில் தப்பிச்சு ஓடி இருந்தீங்களா ஒரு ஷோல பிக் பாஸ் என்ன அவ்வளவு கூரில இருந்து ஓடுற அளவுக்கு போட்டு அடிச்சுட்டாங்களா அது பெரிய கதை அதெல்லாம் சொல்லிடுப்பா சொல்லிடுப்பா என்ன நடந்துன்னு சொன்னா தானே அடுத்து வந்து தப்பு தப்பிச்சு ஓட பாக்குறது கரெக்டா புடிச்சுட்டாங்க அவளை குடிச்சிட்டாங்க இங்க போறா என்ன அது மாதிரி அது நிஜமாக உள்ள நிறைய சோதனை மேல் சோதனைகளையும் போதும் முடியாது சாமி என்று திருப்பார் நினைக்கிறார் வாழ்க்கைகள் நான் நல்லா வாங்க நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீங்கள் எல்லாம் வேற குறிப்பிட்டு சொல்வதற்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லணும் எல்லாரும் அவர்கள் வேலையை சிறப்பாக செய்திருக்கிறீர்கள் அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வேறு என்ன வேணும் ஒரு நோயும் தீண்டாமல் போடு தாயே நதி காய நேரம் ாமல் நீர் ஊற்று தாயே நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே என் வளமான தாயே ம் காணாமல் பயிராக்கு தாயே ரசிப்பார்கள் செவி தேடி இசை ஊட்டு தாயே இசை பாட்டு என்றும் இனிப்பாக்கு தாயே மலர் போல மலர்கின்ற மன்னம் வேண்டும் தாயே பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே வரம் தரும் அன்னையே வணங்கினோ முந்தைய என்று வாழ்த்து அனைவரும் இருக்கணும் பேட்ட எதுக்கு நான் அந்த பாட்டு பாடினேன்னா இப்போது அவையில் உலகமெல்லாம் விசே நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறார்கள் தேவாவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடிடுவேன் என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம் அதுக்கு தான் அவர் முன்னாலு வயசுல நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிட்டேன் அதனால் பார்த்துங்க பார்த்துக்கோம் பார்த்துக்கம்மா ஓகே அப்பாவுக்கு அப்பா பேர் போடுறதாங்க ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு சந்திப்பேன்ற ஒரு உற்சாகத்திலேருந்தே அதனால் வீட்டுக்கு வந்து பார்க்கணும் ஓகே ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் வீட்டில் வந்து சந்திக்கிறேன் நன்றி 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 சொல்லுங்கண்ணா கண்ணா இது இது கூட ஒரு பெரிய சாட்சி உங்க மனசுக்கு ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் அவருடைய குழந்தைக்கு காலேஜுக்காக கட்டுறாரு பின்னால் பெரிய லிஸ்ட் நிஜமா இருக்கும் தான் வாழ்ந்தால் நமக்காகவும் வாழ்ந்து மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வளர்ந்து கொடுக்கிறார் இதே எண்ணம் தொடரட்டும் வாழட்டும் வந்து குஞ்சிட்டே இருக்கும் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வளர்ந்துட்டே இருக்கும் அப்படி தான் இருக்கீங்க பார்த்துக்கோங்க ஆகல் அத்தனை பேருக்கும் என்ன நன்றி திட்டக்கு வந்து சார் ஒரு சாங் எழுதுனா அது வந்து சார் வந்து சார் வந்து சார் சார் ஓகே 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 அத்தனை பேருக்கும் எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்க தான் இந்த உறவுகளில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஆகவே அத்தனை பேருக்கும் என்ன மனமான் தான் நன்றியை மற்றும் ஒரு விழாவில் வேறு விழாவில் என்னை பார்க்கலாம் சிவம் ஜி நமஸ்தே நமஸ்தேன் பார்த்து போட்டுக்கண்ணே பார்த்து போட்டுக்கணும் ஓகே